சீனாவின் ஜேஜியாங் மாகாணத்தை சேர்ந்த ஹுவாங் என்ற நபருக்கு ஒரே நாளில் 23 பற்கள் பிடுங்கப்பட்ட நிலையில் 2 வாரம் கழித்து மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் மருத்துவ உலகில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தனியார் இருதய மருத்துவர் அருணிடம் எமது செய்தியாளர் ஐயப்பன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
டாக்டர் சார், அதாவது வணக்கம். தற்பொழுது இப்போ ஒரு சம்பவமானது மிகப்பெரிய அளவு பேசிட்டு இருக்கும்போது ஒரு பல் பிடுங்கக்கூடிய ஒரு நபர் மருத்துவரிடம் எந்த மாதிரியான தகவல்களை முதல்ல தெரிவிக்கணும்?
ஓகே, முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரானிக் டிசீசஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் மருத்துவருடன் கட்டாயமாக கூற வேண்டும். இப்போ பல் எடுக்கும்பொழுது அதில் நம்ம சின்ன லோக்கல் அனஸ்தீசியா யூஸ்வலி கொடுப்பாங்க. சில நேரத்தில் இந்த மருந்து கொடுக்கும் பொழுது நம்ம ரத்த கொதிப்பு அது இது கூடலாம். ஸோ உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால், இருதய நோய், இது போல் ஏதாவது நோய்கள் இருந்தால் தயவு செஞ்சு உங்கள் டென்டிஸ்ட் கிட்ட கேளுங்க. இன்ஃபேக்ட் அவங்களே உங்ககிட்ட கேட்கணும். இல்லைனாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கட்டாயமாக எனக்கு இந்த இந்த இருக்குது, இந்த சில நோய்கள் இருக்குது, என்னென்ன மருந்துகள் நீங்கள் எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன அலர்ஜி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் உங்கள் மருத்துவரிடம் ஷேர் பண்ண வேண்டியது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இருதயமானது மிகவும் முக்கியமானது, இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சூழ்நிலை இருதயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கூடிய உறுப்புகளாக எந்த மாதிரியான உறுப்புகளானது இருக்குது?
ஓகே, முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம பல் எடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? முதல் விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரல் ஹைஜீன், அதாவது பற்கள், வாய் கேவிட்டி சுத்தமாக இல்லைன்னா இதுவே வந்து ஒரு இருதய நோய்க்கு கூடுதல் ரிஸ்க். இது வந்து பல ஸ்டடீஸில் இப்போ காமிச்சிருக்காங்க. நம்ம கம்ஸ் ஹெல்த்து, நம்ம பற்கள் ஹெல்த்து, இது நல்லா வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம ஹார்ட் பிரச்சனைகள் வர வாய்ப்புகளை குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கட் ஹெல்த், அதாவது நம்ம இன்டெஸ்டைனல் ட்ராக் அது இதெல்லாம் இருக்கு இல்லையா? இங்கே வந்து பல மைக்ரோப்ஸ், பாக்டீரியா அதெல்லாம் இருக்குது. இதில் சில நல்ல பாக்டீரியா இருக்குது, சில கெட்ட பாக்டீரியா இருக்குது. ஸோ நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோம், நம்ம கட் ஹெல்த் எப்படி இருக்குங்கிறத கூட நம்ம ஹார்ட் அஃபெக்ட் பண்ணும். அடுத்த விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ரொம்ப இன்டென்ஸ் ஸ்ட்ரெஸ், அது போல் விஷயங்கள் கூட ஒரு திடீர்னு ஒரு ஷாக்கான விஷயம், இதனால கூட நம்ம ஹார்ட் அஃபெக்ட் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. அஃப்கோர்ஸ் கிட்னிஸ் வந்து நம்ம பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ கிட்னிஸ்க்கும் ஹார்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா உறுப்புகளுமே ஒன்றுக்கு ஒன்று அஃபெக்ட் ஆகிறாப்புல தான் இருக்குது. ஸோ ஹார்ட்டுக்கு பல உறுப்புகள், ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னா அதுங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும்.